வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 5 லட்சம் தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு தார் ரோடு பாருங்கள், ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு இந்த இடம் பிரித்து தரேன்ட்டு சொல்லியிருக்காங்க. 5 ஏக்கர் தாங்க, 5 லட்சம் தாங்க ஒரு ஏக்கரு. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு தகவல் தெரியும். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரியான லோ பட்ஜெட் இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு. இது ஒரு செம்மண் பூமிங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்குள்ள கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கர் 5 லட்சம் பிரிச்சும் தரேன்ட்டுருக்காங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் நிறைய இது மாதிரியான வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் போய் பாருங்கள். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா பக்கத்துலேருந்துமே நாங்கள் வீடியோஸ் போட்டுட்ருக்கோங்க. எல்லா மாவட்டங்களையுமே கவர் பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். நம்மளோட சேனல்லே பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 10 லட்சம் 20 லட்சம் இதுக்குள்ளேயே தான் எல்லா ப்ராப்பர்ட்டிஸுமே போட்டுட்ருக்கோம். சரி, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி, ஃபென்சிங் போட்டுருக்குதுங்க ஃபுல்லாக. மொத்தமாக பார்த்திங்கன்னா 60 ஏக்கர் இருக்குது. இந்த 60 ஏக்கரை இவங்க பிரித்து தரதாகவும் சொல்லிட்டாங்க. ஒரு ஏக்கர் 5 லட்சம் சொல்கிறாங்க. 30 30 பிரிச்சுக்கலாங்க. 60 ஏக்கரையும் 30 ஏக்கர் 30 ஏக்கர் அப்படி பிரிச்சுக்கலாம். ஒரே கையெழுத்து தாங்க, சிங்கிள் ஓனர் ப்ராப்பர்ட்டி தான். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு செம்மண் பூமி, ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு இருக்குதுங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பரும் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.